திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனமர் ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. பிடியதன் ஊரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இட கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறையிறையே.
திருஞானசம்பந்தர் திரு ஆலவாயில் அருளிய திருநீற்றுப்பதிகம்.
திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புன்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியம் ஆவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் நீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு. பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு. மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு. சேனம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியம் ஆவது நீரு. பேச இனியது நீரு, பெருந்தவதோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு. அந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு. திரு ஆலவாயான் திருநீரே. அருத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு. வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு. பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெண்ணீரு. திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது அட்டது நீரு, இருமைக்கும் உள்ளது நீரு. பயில படுவது நீரு, பாக்கியம் ஆவது நீரு. துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு. அயிலை பொலிதரு சூளத்து ஆலவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரு, என்ன தகுவது நீரு. பராவணம் ஆவது நீரு பாவம் அறுப்பது நீரு தராவணம் ஆவது நீரு தத்துவம் ஆவது நீரு அரானங்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே. மாலோடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரு. மேல் உரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு. ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு. ஆழமுந்தமிடற்று எம் ஆலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கந்திகை விப்பது நீரு கருத இனியது நீரு. என் திசைப்பட்ட பொருளா ஏத்தும் தகையது நீரு. அண்ட தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னனுடலுற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. தேற்றி தென்னனுடலுற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.